சேது சீமைனு பேரு சேதுபதி பேரு சேதுபாலத்தை கட்டிட்டு சேதுபாலத்தை திருப்பி போற போது இதையும் இந்த மண்ணையும் அறத்தோடு நீங்கள் காக்க வேண்டும் என்று ராமபிரான் இவர்களிடத்திலே பொறுப்பை கொடுத்து சென்றார் அதனாலதான் இன்றைக்கு வரையும் ராமன் கொடுத்த அரசாட்சி ராம ராஜ்யமாக இங்கு நடந்து கொண்டிருக்கிறது அந்த வழியில சேதுபதியின் காவலர்கள் இருந்து மிக சிறப்பாக அது நடத்துகிறார்கள் போற்றுதலுக்குரிய மகாராணியார் மங்கள தர்ம மகாராணி என்கிற பட்டம் பெற்றிருக்கின்ற அம்மா பெருமதிப்பிற்குரிய ஸ்ரீ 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 ராஜேஸ்வரி மிக அவர்கள் மிகச்சிறப்பான ஒரு முறையிலே இந்த அற்புதமான ஆலயத்தினுடைய திருப்பணிகள் இதுபோன்று இவ்வளவு பெரிய ஆலயத்துக்கு செய்ய முடியுமான்னா மங்களேஸ்வரர் நினைச்சாத்தான் செய்ய முடியும் என்ன திருப்பணி சார் இது சாதாரண திருப்பணியா எப்படி இருந்த கோயில் எப்படி மாறிடுச்சு மங்களநாதர் நினைக்கிறார் எப்படி தெரியுமா எப்படி நினைச்சா தெரியுமா நடராஜா நல்லா தெரிஞ்சுக்கங்க என்னுடைய நட்சத்திரத்துல யாரு ராணியா இருக்காங்களோ அவங்க இருக்க போதுதான் நான் கும்பாபிஷேகம் பண்ணோம்னு நினைச்சார் நடராஜர் நட்சத்திரம் திருவாதர அம்மா ராணியினுடைய நட்சத்திரமும் திருவாதர ரொம்ப சிறப்பு ஆளுமை மிக்க ஆலயத்தினுடைய பலன்கள் சிறப்புகள் புண்ணியங்கள் இந்த ஆலயத்துல வந்து பார்த்தா சாதாரணம் இல்ல மண் முந்தியோ மங்கை முந்தியோ பழமையான தலம் உலகத்தில் உள்ள எல்லா சிவாலயங்களும் தோன்றுவதற்கு முன்பு தோன்றிய தலம் எல்லா சிவனுக்கும் முன்னாடி காசிக்கு முன்னாடியா சார் காசிக்கு முந்தி ராமேஸ்வரத்துக்கு முந்தியா ராமேஸ்வரத்துக்கு முந்தி இருநூத்தி எழுபத்தி நாலு பாடவி திட்ட கேத்திரத்துல ஏன் வல்ல ஏன் வல்ல இந்த இருநூத்தி எழுபத்தி நாலு இந்த பக்கம் வச்சு புத்திரகோஷம் இந்த பக்கம் வச்சாலும் அதுக்கு ஈடாகாதான் பாடு எப்படி சார் சேர்க்கிறது எப்படி அதுல கொண்டு சேர்க்கறது அதனாலதான் சிவபெருமான் மாணிக்க வாசகர் இங்க வர வச்சு உனக்கு மாணிக்க வாசகர் கிடைக்கும் நீ பாடுறதெல்லாம் திருவாசகமா மாறும்னு சொல்லி அனுப்பி வச்சு அவருக்கு மறுபிறவியை கொடுத்து திருவாசகம் தோன்றுவதற்கு காரணமே இந்த தலம் தான் திருவாசகம் பாடுறமே இன்னைக்கு அந்த திருவாசகத்துக்கு அடிப்படையே நம்முடைய உத்தரகோஷம் மனைவிய ிய பார்வதி சிவபெருமான் கேட்ட வேதத்தின் பொருளை சொல்லுங்க வேதத்தின் பொருளை ரகசியமா சிவபெருமான் சொன்ன இடம் வீடு உத்தரகோசை உத்தரகோஷ மங்கை ஊர் ஊராக தந்தரிடும் உத்தரகோஷ மங்கை மன்னகிரி உத்தரகோஷ மங்கைக்கு அரசே அப்படி கொண்டாடக்கூடிய பெருமகனாக இருக்கிற இந்த ஆலயத்தில் எவ்வளவோ சிறப்புகள் இருக்கிறது அந்த விதத்துல ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன் இவ்வளவு நேரம் எல்லாரும் உத்தரகோசம் அங்க தலைவர்களும் கேட்டீங்க சேர்ந்த ஏதோ ஒரு மன்னன் ஒரு சிறிய சாபத்தால பேய் ஒரு கொண்டானா அவன் காட்டுல தெரிஞ்சானா பேயா அப்ப ரெண்டு முனிவர்கள் ஏதோ ஒரு கோயிலை பத்தி பேசினாங்களாம் பேச பேச பேய் ஒரு தாயுருவாக மாறியதான் அப்பேற்பட்ட தலம் அவர்கள் பேசிய தலம் உத்தரகோஷ மங்கையினுடைய அந்த அளவுக்கு மனசை மாற்றக்கூடியது இந்த ஏன்னா பிரம்மனுடைய சாபம் நீங்க பாதாள லிங்கமாக சுயம்பு லிங்கமா வந்தது அது ரொம்ப சிறப்பு என்னன்னா கோவில் மட்டும் இங்க பிராதனம் இல்ல இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் இருக்கே நல்லா தெரிஞ்சுக்கோங்க நீங்க போய் ஆடக்கூடிய கங்கைக்கு முந்திய தீர்த்தம் இங்க இருக்கிற அக்னி தீர்த்தம்